வஹும் லா யஷ்உரூன். ஸதகல்லாஹுல் அலீம். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹுவின் கிருபையால் இன்றைய தராவீஹோடு கிட்டத்தட்ட இருபது ஜுசூகள் தொழுகையில் ஓதப்பட்டு நிறைவு செய்யப்பட்டு விட்டது. குர்ஆனினுடைய இரண்டு பகுதிகளை முடித்து விட்டோம். இன்னும் பத்து ஜுசூ தான் மீதி பாக்கி இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அதே போல இன்று ஓதப்பட்ட ஒரு அத்தியாயம், அதற்கு பெயர் சூரத்துன் நம்லு. நம்லுன்னு சொன்னா அரபியில எறும்புன்னு அர்த்தம். மனிதன் ஓதக்கூடிய குர்ஆனுடைய வசனங்கள், மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் எடுத்து நடக்கக்கூடிய குர்ஆனினுடைய வசனங்கள். ஆனா அல்லாஹு தாலா அதுல ஒரு அத்தியாயத்துக்கு பேர் தலைப்பு அல்லாஹ் வச்சிருக்கிறா எறும்பு. ஏன் அப்படி எறும்பு என்ன செஞ்சது? எதனால் அல்லாஹ் ஒரு அத்தியாயத்துக்கு பேரே எறும்புன்னு வச்சிருக்கிறான்? வரலாறுகளில் எழுதப்படுகிறது. அல்லாஹு தாலா குர்ஆனில் சொல்லுகிறான், ஹசரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய காலம் முழு உலகத்தினுடைய ஆட்சியையும் அல்லாஹ் அவர்களுக்கு தந்திருந்தார். ஆட்சினா சாதாரண ஆட்சி அல்ல, மிகப்பெரிய ஜின்களிலிருந்து சாதாரண சிற்றெரும்பு வரை அனைத்தினுடைய பாஷைகளையும் அல்லாஹ் கற்றுத் தந்திருந்தான். குர்ஆன்லயே அல்லாஹ் சொல்றான், உள்ளிம்னா மனாத்திக தயர், நாம் சுலைமானுக்கு பறவைகளின் பாஷைகளையும் கற்றுத் தந்திருந்தோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். எல்லாத்தினுடைய பாஷைகளும் தெரியும், எல்லாத்தினுடைய கட்டுப்பாடையும் அல்லாஹ் தந்திருந்தான். எந்த அளவுனா காற்றும் அவர்கள் சொன்னால் கேட்கும். ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வளமும் ஒவ்வொரு நாளும் தன்னுடைய படை பட்டாளங்களோட நகர் வலம் வருவாங்களாம். வளமை போல ஒரு நாள் காலை நேரம் நகர்வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது புற்றுக்குள்ளிருந்து வெளியே வந்த எறும்பு பட்டாளங்கள் நடு ரோட்டில் நடுப்பாதையில் சென்று கொண்டிருக்கிறது. அதுல ஒரு எறும்பு பார்க்குது, இது சுலைமானும் அவங்களுடைய படை பட்டாளங்களும் வரக்கூடிய நேரம், வரக்கூடிய வழியாச்சே, நம்முடைய எறும்புகள்லாம் நடு ரோட்ல போயிட்டு இருக்குதே. அதனுடைய உள்ளத்தில் தன் இனம் காக்க வேண்டும் என்ற அந்த உணர்வு, அதனுடைய அந்த பொறுப்பு, அந்த எறும்பு சத்தம் போட்டு எல்லா எறும்புகளுக்கும் சொல்லுதாமா. அல்லாஹ் குர்ஆனில் அதைத்தான் பதிவு செய்கிறான். வகாலத் நம்லத்துன், எறும்பு சொன்னது, யா ஐயுஹன் நம்லு, ஓ எறும்புகளே, உதுகுலு மசானி மசாக்கினக்கும், உங்களுடைய புற்றுக்களுக்குள் நீங்கள் நுழைந்து விடுங்கள். லா யஹ்திமன்னக்கும் சுலைமானு வ ஜுனூதுஹு வஹும் லா யஷ்உரூன். இல்லைனா அறியாத நிலையில் சுலைமானும் அவர்களுடைய படை பட்டாளங்களும் உங்களை மிதித்து அழித்து விடுவார்கள்.
பாருங்க, சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுக்கு தான் அல்லாஹ் எல்லா பாஷையும் கற்று தந்திருந்தானே. சுலைமான் அலைஹிஸ்ஸலாமும் இதை கேட்கிறார்கள், கேட்டு சிரிச்சிட்டாங்களாமா. என்னன்னா, சுயநலமிக்க இந்த உலகத்தில் மண்ணோடு மண்ணாகக்கூடிய எறும்புக்கு ஒரு பொது நலம், தன்னுடைய இனம் அழிஞ்சிடக்கூடாது. வரலாறுகளில் எழுதப்படுகிறது, அந்த எறும்பினுடைய அந்த சப்தத்தை கேட்ட சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் தினம் அந்த வழியில தான் வருவாங்களாமா படை பட்டாளத்தோடு. ஆனால் அன்றைய நாள் தன்னுடைய வழியை மாற்றிக்கொண்டார்கள். சுலைமான் மட்டும் மாத்தல, அந்த எறும்பு சொன்ன அந்த வார்த்தை, அது செய்த அந்த அறிவிப்பு, அதனுடைய கவலை, அதனுடைய அந்த சிந்தனை அல்லாஹ்வுக்கே பிடிச்சு போயிருச்சு. அதனால அல்லாஹ் அந்த முழு சூரத்துக்கும் முழு அத்தியாயத்திற்கும் தலைப்பே அல்லாஹ் இப்படி வச்சுட்டா சூரத்து நம்லு, எறும்புங்கிற தலைப்புல. இப்போ சாதாரண எறும்பினுடைய இந்த கவலையும் இந்த சிந்தனையும் அல்லாஹ் விரும்புகிறான் என்று சொன்னால் மனிதனுக்குள்ள எப்படிப்பட்ட சிந்தனைகள்லாம் வரணும்? தப்சீர்ல உலமாக்கள் எழுதுறாங்க, எறும்பிடத்துல நிறைய நல்ல தன்மைகள் இருக்குதுங்களாமா. இந்த எறும்பிலிருந்து நம்ம பெற வேண்டிய முதல் படிப்பினை என்ன? அல்லாஹ்வுடைய வல்லமை. எறும்பு எடுத்து பாருங்களேன், அதனுடைய வெயிட் என்னங்க, கணக்கே போட முடியாது. ஜீரோவை தாண்டி தான் மில்லிகிராம் வரும். ஆனா அந்த எறும்புக்குள்ள அல்லாஹ் மனுஷனுக்கு மாதிரி எல்லா உறுப்பும் இருக்குதாம். அதுக்கு கண் இருக்கு, காது இருக்கு, இதயம் இருக்கு, நுரையீரல், செரிமானம், வயிறு, காலு. பாருங்க, மனுஷன் வந்து என்ன செய்ய, இவ்வளவு பெரிய பொருளை எடுத்து பார்க்க முடியும் ஒவ்வொன்றையும். எறும்பு எடுத்து கையில வச்சு யாருக்காவது கால் எது, அதனுடைய உறுப்புகள்லாம் எதுன்னு தனித்தனியா பார்க்க முடியுமானா மனுஷனுடைய பார்வை பார்க்க முடியாது. பார்க்கவே முடியாத ஒரு சிறிய படைப்பு எறும்புனா அதனுடைய ஒவ்வொரு பார்ட்டையும் படைச்ச ரப்புடைய சக்தி எப்படிப்பட்டது. ஜிப்ரீல் மிகப்பெரிய படைப்பு, அதை படைச்சதும் அல்லாதான், சிறிய எறும்பை படைத்தவனும் அல்லாதான். அப்ப அல்லாஹ் எவ்வளவு நுண்ணறிவாளன், அவனுடைய பார்வை எவ்வளவு கூர்மையானது, அவனுடைய ஆற்றல் எவ்வளவு சிறந்தது. இன்னைக்கு மிகப்பெரிய சயின்டிஸ்ட் விஞ்ஞானிகள்லாம் இருக்கிறாங்க. பெரிய பெரிய பொருளை கண்டுபிடிங்கன்னு சொன்னா கண்டுபிடிக்க முடியும், தயாரிக்க முடியும். எறும்பு மாதிரி சின்ன ஒரு பொருளை யாராவது தயாரிங்கன்னு சொன்னா யாருனாலையும் முடியாது, ஏன்னா அதை பார்க்கவே முடியாது. அப்படி என்றால் அல்லாஹ்வினுடைய வல்லமை நமக்கு இந்த விஷயத்திலிருந்து தெரிகிறது. அடுத்தது எறும்பினுடைய சுறுசுறுப்பு. சுறுசுறுப்புக்கு உதாரணம்னாலே எறும்பு தான். மனிதனிடத்தில் வரவேண்டிய தன்மை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, பலகீனமான முஃமினை விட பலம் வாய்ந்த முஃமினை அல்லாஹு தாலா நேசிக்கிறான். இதுக்கு இப்படி ஒரு கருத்து கொள்ளலாம், சோம்பேறியான முஃமினை விட சுறுசுறுப்பான முஃமினை அல்லாஹ் விரும்புகிறான். எறும்பு சோம்பேறித்தனமா இருக்கவே இருக்காதுங்களா, அதனுடைய சுறுசுறுப்பு. கிதாபில் எழுதுறாங்க, உலகத்தில் இருக்கிற எல்லா படைப்புகளிலுமே தன்னுடைய எடையை விட பன்மடங்கு எடையை சுமக்கக்கூடிய ஒரே ஒரு பிராணி இருக்குதுன்னா அது எறும்பு தானாமா.
அதனுடைய எடையை விட பன்மடங்கு எடையை சுமக்கக்கூடிய திறன் அல்லாஹ் தந்திருக்கானாமா. அதனுடைய சுறுசுறுப்பு. அடுத்தது உழைப்பு. உழைப்புக்கு உதாரணமே என்னன்னா எறும்பு தான். எப்போ பாருங்க, தனது இரையை தான் தான் தேடும், மற்ற எந்த பிராணியையும் சார்ந்திருக்காத ஒரு படைப்பு இருக்குதுன்னு சொன்னா அது எறும்பு தானாமா. அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சபைக்கு ஒரு மனிதர் வர்றார், வந்து யாசகம் கேட்கிறார். யார சொல்லலாம், எனக்கு ஏதாவது கொடுங்க என்னுடைய வாழ்வாதாரத்துக்காக. நபி அவங்க அவரை பார்க்கறாங்க, உடம்பெல்லாம் நல்லா இருக்குது, கைகால்கள் ஆரோக்கியத்தோடு இருக்கிறது, உழைக்கிற சக்தி மிக்கவர்களாக இருக்கிறார். நபி அவங்க அவருக்கு இடத்துல என்ன பொருளை கொடுத்து இந்தா வச்சுக்கோ, இதை செலவு பண்ணுன்னு சொல்ல, நபி அவங்க சொன்னாங்களாமா, உன் வீட்டுல என்ன இருக்குது போய் எடுத்துட்டு வா. அவர் வீட்டுக்கு போறாரு, தேடி பார்க்கிறாரு, ஒரு கேடயம் ஒண்ணு இருந்துச்சாமா, அதை எடுத்துட்டு வர்றாரு. அடுத்து நபி அவங்க இன்னொரு சஹாபியை கூப்பிட்டாங்க, இது என்ன விலைக்கு போகுமோ இதை வச்சுட்டு காசை கொடுங்க. அவர் ஒரு நாலு தீனார் காசை கொடுக்குறாரு. நாலு தீனார் காசை வாங்கின நபி யார் யாசகம் கேட்டு வந்தாரோ அவர் இடத்துல சொன்னாங்க, ரெண்டு தீனார் கொடுத்து சந்தையில போய் ஒரு கோடாரி ஒன்று வாங்கிட்டு வா. அவர் கோடாரி வாங்கிட்டு வர்றார். வந்த பிறகு நபி அவங்க சொன்னாங்க, இன்னும் ரெண்டு தீனார் உன்னுடைய குடும்பத்தாருடைய செலவு கொடுத்துரு, உன்னை ஒரு வாரத்துக்கு நான் பார்க்கவே கூடாது, நீ என்ன செய்யணும்னா போய் காட்டுல போய் மரம் வெட்டிட்டு வந்து விறக வித்துட்டு அந்த காசு கொண்டு வா. ஒரு வாரம் அவர் காட்டுக்குள் சென்றார், கோடாரி பயன்படுத்தினாரு, விறகுகளை வெட்டி சேகரித்து சுமைகளாக கட்டினார், கொண்டு வந்து சந்தையில விற்கிறாரு. மறுவாரம் நபி அவங்க அவரை பார்க்கறாங்க. இப்ப கேட்டாங்க, இப்போ உன் கையில எவ்வளவு இருக்கு? யார சொல்லா, பத்து தீனார்கள் இருக்கிறது. நபி அவங்க சொன்னாங்க, மற்றவர்களிடத்தில் தேவையாக கையேந்துவதை விட, யாசகம் கேட்பதை விட, உன்னுடைய உழைப்பின் மூலம் உழைத்து உண்கிறாயே அதுதான் பரிசுத்தமானதுன்னு சொல்லி நபி அவங்க யாசகம் கேட்டு பிச்சை கேட்டு வந்த, எனக்கு கொடுங்கன்னு கேட்டு வந்த மனிதருக்கு உழைப்பை கற்றுத்தந்தார்கள். இஸ்லாம் அதைத்தான் சொல்லித்தருது. அதனாலதான் ஒரு ஹதீஸ் இப்படியே இருக்குது, அல் எதுல் உல்யா ஹைரும் மினல் எதி சுஃப்லா, கீழ் இருக்கும் கையை விட மேல் இருக்கும் கை சிறந்தது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, வாங்குகிற கையை விட கொடுக்கிற கை சிறந்ததுன்னு நபி அவங்க சொன்னாங்களாம். அதனால அல்லாஹ் நம்மளை எல்லாம் எப்பவுமே கொடுக்கிறவங்களும் ஆக்கணும், வாங்குறவங்களும் நம்மளையும் ஆக்கக்கூடாது, நம்முடைய சந்ததிகளையும் ஆக்கக்கூடாது. இப்போ உழைப்புக்கு உதாரணமே எதுன்னு சொன்னா எறும்பு தானாம். அதே மாதிரி டீம் ஒர்க்கு, ஒற்றுமைக்கு உதாரணம், குழுவா வேலை செய்யறதுக்கு உதாரணம் எதுன்னா எறும்பு தான். நீங்க பாருங்களேன், செவுத்துல அங்கே இங்கேன்னு எறும்பு போகும், எங்கேயுமே தனியா ஒரு எறும்பை மட்டும் பார்க்க முடியாது, அப்படியே சார சாரையா கூட்டமாக தான் போகும். எங்கேயாவது ஒரு ஏதோ ஒரு உணவையோ அல்லது ஒரு சாப்பாட்டு பருக்கியை பார்த்துருச்சுன்னா ஒரு எறும்பு இழுத்து இழுத்து பார்க்க முடியலன்னா என்ன செய்யும், நேரா போயிடும். போய் நாலஞ்சு எறும்பு கூட்டிட்டு வந்து ஒன்று சேர்ந்து அந்த சாப்பாட்டு பருக்கி தன்னுடைய கூட்டுக்கு கொண்டு செல்லாத வரை அது விடவே விடாது. அப்ப டீம் ஒர்க், ஒற்றுமை இன்னைக்கு மனிதர்களிடத்துல இல்லை.
இன்னைக்கு பாருங்க, நம்ம முஸ்லீம்களினுடைய மெஜாரிட்டிக்கு நம்ம என்ன செய்யலாம், பல எம்எல்ஏக்கள் போய் பாராளுமன்றத்துல உட்கார முடியும். ஆனா நம்மளை எல்லாம் பிரிச்சு வச்சிருக்காங்க. நாலு பேர்த்துக்கு ஒரு கட்சி, அந்த கட்சி இந்த கட்சி, அந்த கழகம் இந்த கழகம்னு வச்சு முஸ்லீம்கள் என்றைக்குமே ஒன்று சேர முடியாத மாதிரி டெக்னிக்கல் ஒரு நிலையை ஏற்படுத்தி வச்சிருக்கிறாங்க. ஆனால் சின்ன எறும்பிடத்துல பார்க்கிறோம் அதோட ஒற்றுமை. அதே மாதிரி பாருங்களேன், ஒரு எறும்பு எங்கேயாவது செத்து கிடந்துச்சுன்னா பாருங்க, ஒரு நாலஞ்சு எறும்பு ஆறு ஏழு எறும்பு ஒன்னா வந்துரு வந்துரு அதை தூக்கிட்டு போறது. அதற்குள்ள அந்த அக்கறை, தன் இனம். இன்னைக்கு நம்ம தெரிஞ்சவர் தான் ஒருத்தர் என்ன செய்யறாரு, ஆக்சிடென்ட் ஆயிட்டாருன்னா நம்ம போக கண்டுக்கவே மாட்டோம். நம்ம வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரனுங்க ஒரு பிரச்சனை கடந்து போவோம், நம்ம பார்த்துட்டு போவோம், நமக்கு என்ன, நம்ம வேலையை பார்ப்போம், நம்ம வேலை முடிஞ்சா போதும். ஆனால் சிறிய எறும்பிடத்தில் இருக்கிற அந்த ஒற்றுமை. அதே மாதிரி அடுத்ததாக சொன்னாங்க, குழு அந்த எறும்புகள் இடத்துல இருக்க டிசிப்ளின், ஒழுக்கம் இருக்குதாம். எறும்பு பாருங்க, எப்பவுமே வந்து கூட்டமா போகும்போது லைனா தான் போகும். எந்த எறும்புமே வந்து என்ன கோண கோணையா போகவே போகாது. அப்படி எறும்பு போகும்போது நீங்க வேணா அந்த எறும்பு இப்படி போயிட்டு இருக்குன்னா இப்படி அழிச்சு பாருங்களேன், அடுத்து எறும்பு தாண்டியே போகாது, திரும்பி திரும்பிட்டு கொஞ்ச நேரம் ஆகி தான் மறுபடியும் போகுமாமா. அப்ப எறும்பிடத்தில் இருக்கிற அந்த ஒழுக்கம், ஒரு மனிதன் இந்த உலகத்தில் எப்படி வேண்டுமானாலும் வாழலாம், என்ன தப்ப வேணாலும் செய்யலாம், என்ன கேட்கறதுக்கு யாரும் இல்லை. ஆனால் ஒழுக்கமுள்ள ஒரு மனிதனாக வாழ்வதுதான் சிறந்தது. அப்போ ஒழுக்கம் இருக்குது வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாமா. அதனாலதான் மதரசாவில் ஓதுற மாணவர்களுக்கெல்லாம் சொல்லப்படும் அதப், நீங்க மதரசாவுடைய பாடங்களை இல்மை படிப்பதை விட நீங்க ஒழுக்கத்தை படிங்க. இல்மை விட சிறந்தது எதுன்னு சொன்னா ஒழுக்கம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. மல்லா அதபலகு லா இல்மலகு, யாரிடத்துல ஒழுக்கம் இருக்காதோ அவரிடத்துல இல்மே இல்லை, அவரிடத்துல கல்வி இல்லை என்பதாக சொல்லப்படும். அப்போ ஒழுக்கத்துக்கு உதாரணமே எதுன்னு சொன்னா எறும்பு தானாம். அதே மாதிரி எறும்புடைய செயல்பாடு வழிகாட்டுதல். எறும்பு இப்படி போய்கிட்டே இருக்குது, நம்ம பாதையை அழிச்சு விட்டோம்னா அடுத்து எறும்பு தாண்டி போகாது. என்ன காரணம்னா அந்த எறும்புகளுக்குள்ள ஒரே ஒரு எறும்பு எறும்பு இருக்குமாமா, அதுதான் வழிகாட்டி. அது எந்த ரூட்டை காமிக்குதோ அந்த ரூட்ல தான் எல்லா எறும்புமே போகுமாமா. அந்த பாதையை அழிச்சு விட்டோம்னா என்ன செய்யும், போய் அந்த யாரு வழிகாட்டியோ அந்த எறும்பு கூட்டிட்டு வரும். கூட்டிட்டு வந்து அதுதான் ரூட்டு, அடுத்து வழியை காமிக்க போகும். இப்ப என்னன்னு சொன்னா ஒரு வழிகாட்டுதலுக்கு கீழ் இருப்பது இஸ்லாத்தில் நமக்கு சொல்லப்பட்ட நமக்கு வழிகாட்டுதல் குர்ஆனும் ஹதீஸும் தான். அல்லாஹ் ரசூல் என்ன வளையத்துக்குள் நம்மை வாழச் சொல்கிறார்களோ, அல்லாஹ் ரசூல் எந்த தடைகளை நமக்கு தந்திருக்கிறார்களோ அந்த விஷயங்கள் தான் நமக்கு ஒரு வழிகாட்டுதல். இப்படி சாதாரண ஒரு சின்ன எறும்பு தான், ஆனால் அதனுடைய வாழ்க்கையில் அதனுடைய விஷயங்களில் இவ்வளவு நிறைய நல்ல விஷயங்கள் அல்லாஹ் தாலா வச்சிருக்கிறான். இப்ப இந்த விஷயங்கள் எப்பொழுது நம்முடைய வாழ்க்கையில் வந்துவிடுமோ மனிதனுக்கு மேன்மையோ மேன்மைதான். அதனாலதான் அல்லாஹ் தாலா தனி ஒரு அத்தியாயத்துக்கே சூரா நம்லு, எறும்பு அப்படிங்கிற அந்த சின்ன ஒரு பிராணியுடைய பேரை அல்லாஹ் தலைப்பா வச்சிருக்கானாம். அதனால அந்த பிராணியிடத்துல இருக்கிற அந்த நல்ல தன்மைகளை அல்லாஹ்